கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாடுகளுக்கு அதிகப்படியாக ஒரு விஷயத்தை வந்து ரிப்பீட்டடாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டால் இந்த உண்ணி பிரச்சனை தான். அதாவது இந்த மாடுகளுக்கு வந்து என்னதான் நம்ம வந்து தண்ணீர், தீவனங்கள், அதிகப்படியான ஒரு ஊட்டச்சத்துக்கான பொருட்களை வந்து மாட்டுக்கு நம்ம கொடுத்தாலும் அந்த மாடு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப எலும்பும் தோலுமாக தான் இருக்கும். அதுக்கான முக்கியமான காரணம் என்ன பண்ணால் இந்த உண்ணி பிரச்சனை தான். இந்த உண்ணி என்ன பண்ணும் அப்படின்னா, அதாவது இந்த உண்ணி என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம கொடுக்குறோம்ல அந்த தண்ணீராக இருக்கட்டும், தீவனமாக இருக்கட்டும், அதிகப்படியான சத்துக்களை எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த உண்ணிகள் வந்து அதோட ரத்தத்தை வந்து குடிச்சு குடிச்சு அந்த உண்ணிகள் வந்து பெருசாயிரும். அப்படிங்கிறப்ப நம்ம என்னதான் வந்து கஷ்டப்பட்டு அந்த மாட்டுக்கு வந்து ஊட்டச்சத்துக்கள் எவ்வளோ தான் கொடுத்தாலும் அதை வந்து என்ன பண்ணுவோம்னா வீணாக தான் போகும். அப்படிங்கிறப்ப நம்ம அந்த உண்ணியை வந்து நம்ம வந்து எப்படி வந்து நம்ம மாட்டுக்கு வராமல் எப்படி வந்து நம்ம தடுக்கிறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது அந்த மாட்டுக்கு வந்து உண்ணி இருக்குது அப்படின்னா அந்த மாட்டை என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து சுத்தமாக வந்து அந்த மாட்டை வந்து குளிப்பாட்டுங்க. அதாவது ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மாட்டை வந்து சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வச்சுக்கோங்க. அதாவது இப்போ வந்து மாசத்துல வந்து எப்படியும் மாட்டை வந்து ஒரு 3 நாளைக்கு, அதாவது ஒரு ஒன் டைம்லங்கிறப்ப ஒரு வாரத்தில் ஒரு தாட்டி அப்படிங்கிறப்ப 4 வாரத்தில் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் வந்து நீங்கள் வந்து அந்த மாட்டை வந்து குளிப்பாட்டுங்க. ஆகும் நீங்கள் அந்த மாட்டை வந்து கட்டியிருக்கீங்கப்ப அந்த இடத்த வந்து சுத்தமாக நீங்கள் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உண்ணி அப்படிங்கிறது வந்து எதனால் வந்து வருது அப்படின்னா, மாட்டில் வந்து சுத்தபத்தம் இல்லாதனால தான் வந்து இந்த உண்ணி அப்படிங்கிறது வந்து அதிகமாக வந்து பரவிடும். இந்த உண்ணி வந்து வராமல் எப்படி தடுக்கிறது அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன் இல்லை. ஆனால் கண்டிப்பாக எப்படியா இருந்தாலும் இந்த உண்ணி அப்படிங்கிறது வந்து மாட்டுக்கு வந்துடும். ஏன்னா இப்போ வந்து நமக்கு வந்து எப்படி வந்து பேன் அப்படிங்கிறது வந்து நமக்கு வருது, அதாவது பேன் பொடுகு அப்படிங்கிற மாதிரி எப்படி வந்து நமக்கு வந்து வந்துடுதோ, அதாவது நம்ம வளர்ச்சி அடைய அடைய அது நம்ம உடம்புலேயே வந்து எப்படி அந்த பேன் அப்படிங்கிறது உற்பத்தி ஆகுதோ, அதே மாதிரி இந்த மாடுகளுக்கு வந்து உண்ணி அப்படிங்கிறது வந்து அதிகமாக வந்து உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். அதை வர்றதை வந்து நம்மளால் தடுக்க முடியாதுங்கிறப்ப அது வந்துருச்சு அப்படின்னா நம்ம மாட்டை எப்படியும் ஒரு சுத்தமாகவும் சுகாதாரமாக வச்சுக்கிறது அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. அதாவது மாட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த மாட்டை வந்து கண்டிப்பாக வந்து சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் குளிப்பாட்டுங்க. அதே மாதிரி மெடிக்கலில் வந்து மருந்துகளை கேட்டாங்கன்னா தருவாங்க. அது மாதிரி டாக்டரும் மருந்துகளை கேட்டால் தருவாங்கிறப்ப அதை என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மாட்டை வந்து சுத்தமாக வந்து நீங்கள் என்ன பண்ணுற அந்த மருந்தை வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து தேய்ச்சி விட்ருங்க. அந்த மருந்தை வந்து நீங்கள் வந்து மாட்டை வந்து ஃபுல்லாக நீங்கள் தேய்ச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தேய்க்கக்கூடாத இடங்கள் என்ன பண்ணால் கண், வாய், மூக்கு, அதுக்கப்புறம் மாட்டோட அறை, அதுக்கப்புறம் காம்பு. இதில் வந்து நீங்கள் வந்து அந்த மருந்தை வந்து எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வந்து தடவிடக்கூடாது. தடவிட்டீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுங்கிறப்ப அதை தவிர்த்து மற்ற இடங்களை வந்து நீங்கள் வந்து தடவுங்க. தடவிட்டு 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் வந்து என்ன பண்ணால் அந்த மாட்டை வந்து அதோட உடம்புல வந்து நக்காமல் பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மாட்டை வந்து நீங்கள் சுத்தமாக வந்து குளிப்பாட்டிடுங்க. என்ன தான் சுத்தமாக நம்ம குளிப்பாட்டினாலும் திரும்ப அப்படிங்கிறது வந்து அது கண்டிப்பாக வந்துடும். ஏன் வருது அப்படின்னா அந்த இடத்துல வந்து திரும்பி வந்து நம்ம மருந்தெல்லாம் போட்டு நம்ம குளிப்பாட்டினாலும் அதே இடத்துல சேறு சகதியில் கொண்டு போய் அந்த மாட்டை நம்ம கட்டினோமா திரும்பி அதில் இருக்க உண்ணிகள் எல்லாமே திரும்பி அந்த மாட்டுக்கு வந்துருப்போம். ஒரு மாட்டை விட்டு இன்னொரு மாட்டை வந்து ஒரு இடைவெளி விட்டு நீங்கள் கட்டினாவே கண்டிப்பாக வந்து இந்த உண்ணி அப்படிங்கிறது வந்து மாட்டுக்கு வந்து அதிகமாக வந்து வராது. அப்படி வருது அப்படின்னா அந்த உண்ணியை என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் வந்து அந்த உண்ணியை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எடுத்து வந்து கீழே காலில் போட்டு நசிக்கிறாங்கிறப்ப அதோட ரத்தத்தில் வந்து அந்த நீங்கள் நசிக்கிறீங்க அப்படின்னா அந்த ரத்தம் வந்து இன்னும் 1000 உண்ணியை வந்து அதை வந்து பரப்பும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த உண்ணியை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கீழே காலில் வந்து நசுக்காமல் இல்லை நெருப்புலையோ இல்லை கோழிங்கள்ட்டையோ நீங்கள் போட்டுருங்க. ஆனால் நீங்கள் நசுக்கிறீங்க அப்படின்னா அதுலேருந்து ரத்தம் வருதுல, அந்த ரத்தத்தில் வந்து எப்படி 100லேருந்து 1000 உண்ணி கூட அதுலேருந்து பரவும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுறதுனால அந்த உண்ணியை வந்து நீங்கள் வந்து நெருப்பில் போட்டுருங்க. அப்படி இல்லைங்கிறப்ப ஏதாவது நீங்கள் என்ன பண்ணுற அப்படின்னா ஏதாச்சும் கோழிங்கள்ட்ட வந்து போட்டிங்கன்னா அந்த கோழிங்க சாப்பிட்டுங்கிறப்ப எந்த விதமான பாதிப்பும் வராது. அது இல்லாமல் அடுத்த உண்ணி வந்து பரவுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இருக்கிறதுனால இந்த உண்ணி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறப்ப சில பேர் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் என்னென்னா புகையில இருக்குல்ல, அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து 100% வந்து அதுக்கு வந்து பெனிஃபிட் உண்டு. அதாவது இப்போ புகையில வந்து நீங்கள் வந்து கடையில் கேட்டிங்கன்னா அவங்களே தருவாங்கிறப்ப அதை வந்து நைட்டே நீங்கள் என்ன பண்ணுறோம், அதை வந்து நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. அது நல்லா ஊறி போச்சு அப்படின்னா அந்த தண்ணி என்ன பண்ணணும்னா, அதாவது இப்படி சொன்னால் ஒரு கருப்பு கலர் செம்மண் கலரில் மாதிரி அந்த தண்ணி வந்து மாறிடுங்கிறப்ப அதை என்ன பண்ணால் அந்த தண்ணீரை வந்து நீங்கள் வந்து மாட்டில் வந்து நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் தடவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வந்து அதை நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாட்டை குளிப்பாட்டினீங்கனாலும் கண்டிப்பாக வந்து இது ரிசல்ட் அப்படிங்கிறது 100% தரும் அப்படிங்கிற மாதிரி நானே ரிசல்ட் சொல்கிறேன். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. ஆனாலும் நீங்கள் எல்லாமே பண்ணதுக்கப்புறமும் நீங்கள் திரும்பி கொண்டுட்டு போய் அந்த மாட்டை வந்து சேத்துலேயும் சகதிலையும் நீங்கள் கட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து திரும்பி வந்து அந்த உண்ணி அப்படிங்கிறது அந்த மாட்டிலேருந்து திரும்பி வந்து ஏறி திரும்பி அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் சுத்தம் பண்ணாலும் திரும்பி அதில் நீங்கள் கட்டுறீங்க அப்படிங்கிறப்ப திரும்பி வந்து அந்த உண்ணி வந்து அதில் வந்து உற்பத்தி ஆகிறதுனால கண்டிப்பாக அந்த சுத்தமான ஒரு இடத்துல வந்து நீங்கள் மாட்டை வந்து கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது.